Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் தேதி குறித்து தமிழக அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்குனரின் செயல்முறைகள் சென்னை 6 அதில் வந்து பார்த்திங்கன்னா 23/4/2025 அன்று வெளியான இந்த செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா, தொடக்க கல்வி அனைத்து அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள் 2025-26ஆம் கல்வியாண்டு கோடை விடுமுறைக்கு பின் பள்ளிகள் திறக்கும் நாள் குறித்த தகவல் தெரிவித்தல் தொடர்பாக அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா, தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்படும் அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள் நடப்பு கல்வியாண்டுக்கான கடைசி வேலை நாள் 30/4/2025 எனவும் 1/5/2025 முதல் கோடை விடுமுறை என்றும் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 2025-26ஆம் புதிய கல்வியாண்டுக்கான பள்ளி திறக்கும் நாளானது 2/6/2025 திங்கட்கிழமை என அறிவிக்கப்படுகிறது. அன்றைய தினம் அனைத்து அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள் திறப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வட்டார கல்வி அலுவலர்கள் மூலம் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் அறிவுரைகள் வழங்குமாறு அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்ற தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, தொடக்க கல்வி இயக்குனர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி, மேலும் பள்ளிகள் திறக்கும் தேதி குறித்து நீங்கள் மாற்றணும் இல்லை வேறு எதனா டேட் வரணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.